ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீக பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் ஆகஸ்ட் மாதம் முடிய இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றமானது ஒன்று நடக்க போகுது. அந்த மாற்றம் எப்படிப்பட்டது, உங்களுக்கு அது என்ன வகையில் வந்து உதவியாக இருக்க போகுது, அது நல்லதா கெட்டதா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல வகைகளில் ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில் தான் இந்த ஒரு சில நாட்களானது இருக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதாவது எது எதெல்லாம் நன்மையோ அதெல்லாம் போய் தேடி தேடி செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க தான். சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா ராசிநாதன் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுவும் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்களேன், தனியாலாம் கிடையாதுங்க. தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோட சேர்ந்து, லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட சேர்ந்து, இப்படி எல்லா கிரகத்தோடையும் சேர்ந்து இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார வளத்தை நல்ல நிலைக்கு வந்து கொண்டு போகும். பொருளாதாரத்தில் நீங்கள் நல்ல நிலைக்கு வரத்துக்கான வாய்ப்புகளை வந்து இப்போ வந்து கொடுக்க போகுது. நீங்கள் எப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த டைமில் சிறப்பான மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. முன்பின் யோசனைகள் இல்லாமல் எதையுமே வந்து செய்யாதீங்க. முன் யோசனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். அதை நீங்கள் கரெக்டான இடத்துல நல்லபடியாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா மனசில் வலிமை இருக்கணும், தெளிவான முடிவுகள் இருக்கணும். இதெல்லாம் எடுத்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக அது சக்ஸஸ் தான். ஸோ அதுக்கு ரிஷபராசிக்காரங்க முதல்ல என்ன பண்ணணும்னா, என்னெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றத முறையாக வந்து திட்டமிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியினுடைய வீட்டை வந்து பார்க்குறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா தொலை தூரத்துக்கு நீங்கள் பயணம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுவும் குறிப்பாக தீர்த்த யாத்திரைக்கு நீங்கள் போயிட்டு வர மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது கடல் சார்ந்த இடங்களில் ஆன்மீக பயணங்கள் நீங்கள் போயிட்டு வருவீங்க. அதுக்கு வாய்ப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உங்களுக்கு கொடுத்தே தீரும். அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது முடிவில் கூட இருக்கலாம். இன்னும் 4 நாள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதில் கூட மாற்றங்கள் இருக்கும். அதுலேயும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்திலே கண்டிப்பாக போயிட்டு வந்திருப்பீங்க. அதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ராசியின் படி பார்க்கையில் இதெல்லாம் நிச்சயமாக வந்து நடந்திருக்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்குது. இல்லை இன்ன வரைக்கும் நடக்கலை அப்படின்னா கூட இன்னும் 4-5 நாளைக்குள்ளே கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் பராமரிக்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. அதை சரியான வழியில் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. மருத்துவ ஆலோசனைகளை எல்லாம் பெற்று உங்களுடைய உடலை நீங்கள் நல்லபடியாக பராமரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அடுத்தடுத்த நிகழ்வுகளை உங்களால் வந்து சந்திக்க முடியும், செய்யவும் முடியும். ஸோ உங்களை நீங்கள் முதல்ல சரி செஞ்சுக்கோங்க. என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், அதுக்கான முறைப்படியான மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக க்யூர் ஆகும். பயப்படாமல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அதற்குரிய சிகிச்சை முறைகளை எடுக்கிறதுக்கே பயந்துப்பாங்க. எதுவும் ஆயிடுமோ, ஏதாவது நமக்கு பெரிய ஆபத்துக்கள் வந்துடுமோ அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் ரிஷபராசிக்காரங்க கவலைப்பட தேவையில்ல. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. இருந்தாலும் ஒரு ஆபத்து நம்மக்கிட்ட நெருங்குது அப்படின்னா அதை ஆரம்பத்திலே தடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பராமரிக்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக சூரியன். சூரியன் எங்கே இருக்கார் அப்படின்னா சூரியனுடைய வீட்டில் கேது வந்து அமர்ந்திருக்கிறாரு. கேது வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு டைமில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், தொழில் இது எல்லாமே வந்து நல்ல விருத்தி கொடுக்கும். ஸோ வெளிநாடு போய் நான் வேலை செய்யணும், வெளிநாட்டுக்கு எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக போவீங்க. வாய்ப்புகள்லாம் நிறையவே வந்து இருக்குது. அதாவது காரண காரியங்கள் அப்படின்றது எதுவும் இல்லாமல் எதுவும் நடக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போவும் காரண காரியம் இல்லாமல் எதையுமே நீங்களும் செய்ய மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய தனித்துவமான செயல்களால் உங்களை வந்து நீங்களே வந்து மேன்மைப்படுத்திப்பீங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனித்துவமான ஒரு குணம் இருக்கும், தனித்துவமான செயல்பாடுகள் இருக்கும். அதில் தான் அவங்க வந்து ஸ்பெஷலாக தெரிவாங்களே மற்றவங்களுக்கு. மற்றபடி எல்லாருமே வந்து மனிதர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது காமனாக எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்போம். ஸோ ஒவ்வொருத்தங்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது இல்லையா? அது வரிசையில் பார்க்கும்பொழுது இந்த ரிஷபராசிக்காரங்களை உங்களை நீங்கள் சிறப்பானவங்களாக காட்டிக்கிறதுக்கு உங்களுடைய தன்மைகள், உங்களுடைய செயல்கள் தான் காரணமாக இருக்க போகுது. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா எதையும் வந்து செய்யாமல் விடக்கூடிய ஆட்களே கிடையாது. எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் தேடி தேடி செய்யக்கூடியவங்க. அப்போ இவங்க எப்படி இருப்பாங்க? மற்றவங்களுடைய பார்வையில் நல்ல அங்கீகாரத்தோடு நீங்கள் வந்து இருப்பீங்க. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விமானத்தில் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அது நீங்கள் வேலை விஷயமா போகலாம், ட்ரிப்பாக கூட போயிட்டு வரலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். ஸோ அதெல்லாம் அவங்கவுங்களுடைய தனித்துவமான செயல்பாடுகளால் வந்து கிடைக்கக்கூடியது. மேலும் குடும்ப பராமரிப்புக்காகவும் எதிர்பாராத செலவுகளுக்காகவும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சுச்சுவேஷனில் கடன் வாங்குவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது இந்த டைமில். அதனால் உங்களுடைய செலவுகளை நீங்கள் சரியாக வந்து பார்த்துக்கோங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் பண்ணுங்கள். அனாவசியமான செலவுகளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாவே கடன் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கடனை வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு இருக்கும் பொழுது அதை யாராலையும் வந்து தடுக்கவே முடியாது. ஒருவேளை நீங்கள் அப்படி கடன் வாங்குறீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே வந்து கொடுக்க பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுதான் உங்களுடைய மரியாதையை வந்து காப்பாற்றி கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான். இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே எந்த விதமான தடைகளும் இல்லாமல் கிடைக்கும். ஸோ இவ்வளோ காலங்களாக நீங்கள் அதில் நிறைய தடைகளை கூட பார்த்துருக்கலாம். அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் வேறு யாருக்கும் போயிருக்கலாம். கடைசி நிமிஷத்தில் கூட உங்களை விட்டு கை நழுவி போயிருக்கும்.
ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே யாரெல்லாம் இந்த வாய்ப்புக்காக காத்திருக்கீங்களோ கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்குங்க. நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா அந்த தடையெல்லாம் காணாமல் போக போகுது. தடை இல்லை அப்படின்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு வந்து சேரணுமோ அதை கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். ஸோ இப்போ ரிஷபராசி நேர்கள்லாம் தைரியமாகவே இருக்கலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்போ வந்து சீக்கிரமாக முடிய போகுது. பழைய ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது அதை வந்து சரி பண்ணிடுவீங்க. ஸோ இதனால் உங்களுக்கு அந்த சொத்துக்களானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சொத்துக்கள் மீது எதுவும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அது மேலே நீங்கள் நடவடிக்கைகள் வந்து எடுத்து அதெல்லாம் சரி பண்ணிடுவீங்க. ஸோ எல்லா வகையிலையுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு டைமிங்காக தான் இருக்குது. இதில் எல்லாமே வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80% வந்து இருக்குது. மீதி இருக்கக்கூடிய இந்த 20% என்ன அப்படின்னா உங்களுடைய தசாபுத்திகளும் சரியாக இருக்கணும். உங்களுக்கு அது வந்து கை கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது முழுமையடைஞ்சிடும். உங்களோட கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க யாராக இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்களே வந்து இப்போ உங்களை முன் வந்து உங்கள்கிட்ட வந்து எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்க, எனக்கு வந்து எனக்கான தொகையை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. அதாவது உங்களுக்கு அவங்களோட வேலை செய்ய பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்காட்டினாலும் சரி இப்போ வந்து நிலைமை அப்படித்தான் இருக்குது. ஸோ பார்ட்னர்ஷிப்பாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களே வந்து விலகி போயிடுவாங்க. நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் நீங்களே சரி பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் உங்கள் கைவசம் வரப்போகுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான். உங்ககிட்ட அந்த திறமை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் நல்ல வழியில் பயன்படுத்துனீங்க, அது உங்களுக்கு மட்டுமே வந்து முழுக்க முழுக்க சொந்தமாகக்கூடிய நிலையானது இருக்குது. ஒருவேளை உங்களால் அதை சமாளிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் தான் நீங்கள் வந்து அதை பயப்படணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாகவே எல்லாம் நினைங்களேன், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகர்களும் இந்த காலகட்டங்களில் மிக மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. ஸோ இப்படி தான் படிக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையெல்லாம் கூட ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்க போகுது. சுக்கிர பகவானுடைய நிலைப்பாடுகளானது உங்களுக்கு மென்மேலும் நல்ல ஒரு வாய்ப்புகளை தான் கொடுக்க போகுது. ஸோ 2025 பிறந்தப்பயே உங்களுக்கு தெரியும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அதுக்கப்புறமா சனி பெயர்ச்சி நடந்தது, குரு பெயர்ச்சி நடந்தது, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. பெருசாக பாதிப்புகள் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. இருந்தாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பரிசோதனை செய்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது மாதிரி வருடாந்திர கிரகங்கள் வந்து பயிற்சியாக இருக்கும் பொழுது அதனுடைய நாட்கள், அதாவது அதனுடைய நிலைத்தன்மை இருக்கக்கூடிய வரைக்குமே என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது.
அதனால் தைரியமாக இருங்க. இருந்தாலுமே இந்த கிரக நிலைகள் அப்படிங்கும் பொழுது மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்களை வச்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளும் வந்து கூடவே வளர்ந்துட்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களால் முழுமையாக வந்து தவிர்க்க முடியாது. இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தையும் தீவிரத்தையும் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும். அதற்காக தான் ஆன்மீக ரீதியாக நம்ம எளிமையான பரிகாரங்கள் வந்து செய்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன நீங்கள் பரிகாரங்கள் செய்யலாம் எளிமையாக அப்படின்னா சிவ வழிபாடு தான் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய எந்த விதமான பிரதோஷத்தையும் வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பிரதோஷ காலத்தில் சிவாலயங்கள் சென்று நீங்கள் நந்திக்கு நெய் தீபம் இட்டு அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் நினைத்த காரியம் கைகூடுவதற்கு இந்த எளிமையான வழிபாடுகள் போதும். ஏன்னா சிவனின்றி எதுவுமே கிடையாது, அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவபெருமான நம்பிக்கையோடு வந்து வழிபாடுகள் செய்யுங்க. சிவனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.